அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, இன்று நாம் சஜிதாவை பற்றியும் தொழுகையை பற்றியும் சுருக்கமாக பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹ்வுக்கு பிடித்த அமல் எது என்று சொன்னால் சஜிதாவாக இருக்கிறது. எனவேதான் குர்ஆன்ல பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு 14 இடங்கள் சஜிதை திலாவத் செய்கின்றோம். இமாம் அவர்களுக்கும் அல்லது தொழுகின்றவர்களுக்கும் தனியாக தொழுகையில வாஜிபுகள் குறைவாக நிறைவாக, நிறைவாக அல்ல அதிகமாக குறைவாக அல்லது விட்டுவிட்டால் சஜ்தே சஹு வாஜிபாகும். அங்கே இரண்டு சஜிதாக்கள் செய்கின்றோம். சஜிதா என்பது அல்லாஹ்வுக்கு பிடித்த அமல்களில் ஒரு அமலாக இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனவே சொன்னார்கள், மா தகர்ரப அப்துன் இலல்லாஹி பிஷையின் அஃஸல மின் சுஜூதி ஹஃபிய்யின். அதாவது அடியாருடைய அமல்களிலேயே அல்லாஹ்வுக்கு நெருக்கமான அமல் எது என்று சொன்னால் சுஜூதி ஹஃபியின், யாருக்குமே தெரியாம அல்லாஹ்வுக்காக நம்ம சஜிதா செய்யறோம் பாத்தீங்களா, வீட்டுல, குறிப்பாக தஹஜ்ஜுடைய நேரத்துல, பள்ளிவாசல்ல, யாருமே இல்லாத மறைவாக. பொதுவாகவே சஜ்தா என்பது அல்லாஹ்வுக்கு பிடித்த அமலாக இருக்கும் பட்சத்திலும் தனியாக நாம் செய்கின்ற சஜ்தா இருக்கிறதே அல்லாஹ் ரொம்ப விரும்புகின்றான் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஹதீஸ் இஹ்யாவுல இடம்பெற்ற ஹதீஸாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, இன்னொரு ஹதீஸ் நபி அவர்கள் கூறினார்கள், மாமின் முஸ்லிமின் யஸ்ஜுது லில்லாஹி தஆலா சஜ்தத்தன், முஸ்லிம்களில் யாரெல்லாம் ஒரு சஜிதாவை செய்வார்களோ இல்லா ரஃபஅஹுல்லாஹு பிஹா தரஜத்தன், அதன் மூலமாக அல்லாஹ் தஆலா ஒரு அந்தஸ்தை உயர்த்துகின்றான். அதே போன்று வஹத்தஹு அன்ஹு பிஹா சய்யத்தன், ஒரு பாவத்தை மன்னிக்கின்றான் என்பதாக சொன்னார்கள். இந்த ஹதீஸை அறிவிப்பு செய்த சஹாபி உபாத் இப்னு சாமித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இந்த ஹதீஸ் இடம்பெற்ற நூல் இப்னு மாஜாவாக இருக்கிறது. ஒரு சஹாபி நபி அவர்கள் வர்றாங்க, யா ரசூலல்லாஹ், எனக்கு உங்களுடைய பரிந்துரை ஷஃபாத் சிஃபாரிஷ் மறுமை நாளில் வேண்டும், அதே போன்று உங்களுடைய ரிஃபாக்கத் வேண்டும், உங்களுடன் நான் ரஃபீக்காக உடன் இருக்கக்கூடியவனாக இருக்க வேண்டும் என்று கேட்டார்கள். அதற்கு நபி அவர்கள் சொன்ன பதில் என்ன தெரியுமா? காலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அஇன்னி பிகஸ்ரத்தி சுஜூதி, அஇன்னி நீ எனக்கு உதவி செய்வாயாக, பிகஸ்ரத்தி சுஜூதி அதிகமான சஜிதாவை கொண்டு. அதாவது என்ன அர்த்தம், என்ன பொருள், என்ன விளக்கம்? அதிகமா தொழுதால், அதிகமாக சஜிதா செய்தால் உனக்கு இரண்டு கிடைக்கும். ஒன்று, கியாமத்து நாளில் மறுமையில் என்னுடைய ஷஃபாத் சிபாரிஷ் பரிந்துரை. இன்னொன்று ரிஃபாக்கத் ரஃபீக், அதாவது உன்னுடன் நான் இருப்பேன், என்னுடன் நீ இருப்பாய்.
எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியோர்களே, இப்படிப்பட்ட ஒரு அமலாக இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொல்லுவான், வஸ்ஜுத், நீங்க சஜ்தா செய்யுங்க, வக்தரிப், அல்லாஹ்வை நெருங்கிக் கொள்ளுங்கள் என்பதாக சொல்லப்பட்ட ஆயத்தை நாம் இங்கே உங்களுக்கு நினைவூட்டுகின்றோம். சஜ்தா அல்லாஹ்வுக்கு பிடித்த அமலாக இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். மேலே சொல்லப்பட்ட ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபில் இடம்பெற்ற ஹதீஸாக இருக்கிறது. ரபியா பின் காப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிப்பு செய்கிறார்கள். அதே மாதிரி உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஷைத்தானுக்கும் சஜ்தாவுடைய கட்டளை இடப்பட்டது. ஷைத்தான் அல்லாஹ்வுடைய கட்டளையை செய்யவில்லை, மாறாக மாற்றமாக தன்னை நெருப்பால் உண்டாக்கியவன் நீ, நெருப்பு எவ்வாறு ஆதம் என்று சொல்லப்படுகின்ற மண்ணால் உருவாக்கப்பட்ட மனிதனுடைய தந்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுக்கு நான் சஜ்தா செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டா கியாமத் வரைக்கும் அல்ல, நிரந்தரமாக அழிவுக்குரியவனாக மறுப்பாளனாக ஆகிவிட்டான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹ் அடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, சஜ்தா என்பது அல்லாஹ்வுக்கு ஒரு பிடித்த அமலாக இருக்கிறது. எனவேதான் ஹஜ்ரத் அலி இப்னு அப்துல்லா இப்னு அப்பாஸ், அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய பேரன் ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவருடைய மகன் ஹஜ்ரத் அலி அவர்கள் தினந்தோறும் 1000 சஜ்தாக்களை செய்வார்களாம். அதனாலே அவருக்கு பேர் சஜ்ஜாதுன்னு வச்சுட்டாங்க மக்கள், எப்போ பார்த்தாலும் சஜ்தாலேயே இருப்பாருன்னு. அதே மாதிரி யூசுப் பின் அஸ்பாத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், மிகப்பெரிய அல்லாஹ்வுடைய இறைநேசர், பொறாமை என்பது வாழ்க்கையில யாருக்குமே இருக்கக்கூடாது என்று அல்லாஹு தஆலாவே சொல்கின்றான். இருந்தாலும் நான் பொறாமைப்படுவேன் இரண்டு நபர்கள் மீது. ஒன்று, எப்ப பார்த்தாலும் சஜ்தால இருக்கக்கூடியவன், எப்ப பார்த்தாலும் ருக்கூல உள்ளவன், தொழுதுட்டே இருக்கா பாருங்க, சஜ்தாலே இருக்கா பாருங்க, அவன் மேல ஒரு விதமான ஒரு பொறாமை இருக்குது, ரஷ்க் இருக்குது, ரிப்தா இருக்குது, ஜாயிஸான பொறாமை இருக்குதுன்னு சொல்லுவாங்களாம். அதே மாதிரி முஸ்லிம் பின் யஸார் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், நீங்க என்ன வேணா பேசிக்கிங்க நான் தொழுகும் போதுன்னு சொல்லுவாங்க. என்ன அர்த்தம்? நீங்கள் பேசுவதன் காரணமாக என்னுடைய தொழுகையில எந்த இடையூறும் கிடையாது, எந்த பிரச்சனையும் கிடையாது, எந்த இன்னலும் கிடையாது. I know disturbance, நான் டிஸ்டர்ப் ஆகுறதே கிடையாது, நீ பேசிக்கிட்டே இரு, உன் வேலையை நீ பார், நான் அல்லாஹ்வோட பேசிட்டு இருக்கேன்னு சொல்லுவாங்களாம். ஹாத்திம் அசம் ரஹிமஹுல்லா சொல்றாங்க, நான் தொழுகும் பொழுது காபா என் முன்னால் இருக்கிறது என்று நினைத்துக் கொள்வேன். என்னுடைய வலப்புறத்தில் சொர்க்கமும் இடதுபுறத்தில் நரகமும், என்னுடைய கால் சிராத்துல் முஸ்தகீம் பாலத்துக்கு மேல வச்சிருக்கேன்.
கொஞ்சம் சரியாக நிற்கவில்லை என்று சொன்னால் நான் விழுந்து விடுவேன் நரகத்தில் என்ற ஒரு ஐயத்தோடு தொழுகின்றேன். இதுதான் என்னுடைய கடைசி தொழுகையாக நினைத்து தொழுகின்றேன். இப்படி தொழக்கூடிய ஹாத்திம் அசம் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்வார்களா, என்னுடைய தொழுகை நிறைவேற்றிவிட்டு அந்த தொழுகை அல்லாஹு தஆலா ஏற்றுக்கொள்வானா தெரியலேன்னு நினைப்பாங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்முடைய பெரியோர்கள் எப்படி இருந்திருக்கிறாங்க. ஹரத் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா சொல்றாங்க, தொழுகையாளி இறக்கும் பொழுது 40 நாட்கள் அந்த பூமி அவனை நினைத்து அழுமா, தொழுகையாளி போயிட்டானேன்னு. அது மட்டுமல்ல, அத்தா குராசானி ரஹிமஹுல்லா சொல்றாங்க, எந்த பூமியில நம்முடைய தலை சஜிதாவில் விழுமோ தொழுவோமோ அந்த பூமி அந்த இடம் நமக்கு ஆதரவாக சாட்சி சொல்லும் என்பதாக ஹஜரத் அத்தா குராசானி ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுகிறார்கள் என்று சொன்னால் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியோர்களே, அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் இப்படிப்பட்ட ஒரு தொழுகை, எப்படிப்பட்ட ஒரு தொழுகை, அல்லாஹு தஆலா விரும்பக்கூடிய தொழுகை நசீபாக்கி தருவானாக. ஆமீன். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.